உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளையே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நீங்கள் எல்லோரும் கர்த்தருடைய வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் பல ஊழியருடைய வார்த்தைகளையும் நீங்கள் கவனித்து தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை தாண்டி பரிசுத்தம் உள்ள வேதாங்கத்துடைய வசனத்தையும் அதிகமாக தியானித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் தேவ வார்த்தையை நம்புகிறேன், ஆனால் என் வாழ்க்கையில விடுதலை இல்லை, வசனம் என் வாழ்விலை விடுவிக்காமல் போகிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அவருடைய வார்த்தைக்காக தான் நான் காத்திருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகும் பொழுது அவருடைய வார்த்தையை நான் நன்றாக தானே கேட்டு கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அழுது கொண்டிருக்கிறாய் சகோதரா, அழுது கொண்டிருக்கிறாய் சகோதரி. தேவ வார்த்தையை கேட்கிற நீ ஒருபோதும் வெக்கப்பட்டு போவது கிடையாது. வசனம் சொல்லுகிறது, கவனித்து பாரு என் அன்பு மகனே மகளே.
சங்கீதம் 130ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தருக்குக் காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
தேவ வார்த்தையை நம்பி இருக்கிறாய் நீ, மனுஷனுடைய வார்த்தை அல்ல. அவர் உனக்கும் எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தைகளை நம்பிக்கொண்டிருக்கிறாய். ஏன் பயந்து ஓடுகிறாய் மகனே? பயப்படாதே, கர்த்தருடைய வார்த்தை உனக்கு கிரியை செய்யும். என் அன்பு மகளே, உன் பிள்ளையை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லாருக்கும் முன்பாக நிந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி உன் உள்ளான இருதயத்துடைய அழுகையின் சத்தத்தை ஒரு ஆழமாக ஒருவர் கவனித்து அவர் சொல்லுகிறார். வார்த்தையை அனுப்பி உன்னை விடுவிக்கக்கூடிய தேவ வார்த்தைகள் இப்பொழுது உன் கூடாரத்துக்குள் கடந்து வருகிறது. அவருடைய சமூகத்துல தான் நீ காத்திருந்தாய், அவருடைய வார்த்தைக்காக தான் நீ காத்திருந்தாய். உன்னை வெட்கப்படுத்த மாட்டார் சகோதரா சகோதரியே, நீ மேன்மை அடைவாய்.
தேவ வார்த்தை உன்னை உயர்த்தும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒழியாது. அவர் உனக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கு தத்துவத்துடைய வார்த்தைகள் இந்த ஆண்டு நிச்சயமாக நிறைவேற்றப்படும். நம்பிக்கையோடு காத்திருந்த உன் வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். ஆமென்.